வாழ்க்கையில மூணு விதம் இருக்கு. இயற்கைக்கு அதீதம், இயற்கைக்கு அதீனம், இயற்கைக்கு அடிமை. இயற்கைக்கு அதீனம் என்பது இயற்கையை வென்ற வாழ்க்கை. அவர்கள் வந்து ஞானிகள். பொதுவாக சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடிய அறியப்படுகின்ற ஆகாயம், வாயு, நெருப்பு, நீர், நிலம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து பூதங்களினாலும் எந்த விதமான சேதாரமோ அல்லது ஆபத்தோ இவர்களுக்கு வராது. இதற்கு அடிமைப்பட்டவர்கள் அல்ல, இதை வென்றவர்கள் ஞானிகள். அதனால இயற்கைக்கு வென்ற வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் அவர்கள். இயற்கைக்கு அதீனம், அனுசரித்த வாழ்க்கை இரண்டாவது. அது நாம சாதாரணமா சொல்லி வரக்கூடிய மிருக வர்க்கங்கள்னு சொல்றோம் இல்லையா, இவங்கெல்லாம் வந்து காற்று, குளிர், மழை, வெயில் இவற்றுடன் அனுசரித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இவங்களுக்கு சாதாரணமா நாம குறிப்பிடக்கூடிய தலைவலி, விக்ஸ் ஆக்ஷன் 500, அயோடெக்ஸ் இதெல்லாம் எதுவுமே தேவைப்பட்டு வராது. ஃபில்டர் வாட்டர் வேண்டாம், எந்த விதமான அவசியமும் இல்லாம ரொம்ப எளிமையா அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, இயற்கைக்கு அனுசரிச்சு அவங்க போறதுனால அவங்களுக்கு இந்த இயற்கை பெரிய துன்பத்தை விளைவிப்பதில்லை. ஆனால் மனிதர் என்று அபிமானித்து வரக்கூடிய நாம், இவங்க யாருகிட்டையுமே இல்லாத ஒரு பழக்கம் நம்ம கிட்ட இருக்கு. அது என்ன தெரியுமா? உடை உடுத்துறது. எந்த விதமான ஒரு ஜீவஜாலமும் உடுத்தாத ஒரு பொருள் இந்த உடை தான். செய்யாத ஒரு காரியம் உடை தான். இந்த உடையை நாம் உடுத்துகிறோம். இந்த உடையை உடுத்தி நாகரிகம் என்கின்ற போர்வையில் மனிதன் பண்பாடு, கலாச்சாரம் என்கின்ற அந்த அளவில் உடையை உடுத்தி இந்த உடலை மறைத்து இயற்கையிடம் இருந்து பிரிந்து மிகவும் விலகி வந்து விட்டான். இதனால என்னாச்சுன்னா, சின்ன சின்ன ஒரு காற்றோ மழையோ குளிரோ பனியோ வெயிலோ இந்த மனிதனால தாங்க முடியவில்லை. அதனால 4448 வியாதிகள் இந்த உலகத்தில் மொத்தம் என்று சொன்னால் அதுல 4000 வியாதிகள் மனிதர்களுக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, இவர்களுடைய நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடு, இதிலிருந்து மனிதன் இயற்கையிலிருந்து எவ்வளவு விலகி வந்து விட்டான்.
அதே மாதிரி கிடைக்கிற உணவையும் சமைச்சு சாப்பிடுறதுனால இல்லையா?
அந்த விலகி நிறைய நிறைய. ஆகையினால இந்த வகையில மனிதன் விலகி வந்தனால இயற்கைக்கு அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால இயற்கைக்கு அடிமைப்பட்டு வாழ வேண்டாம், இயற்கை கூட அனுசரித்து வாழ வேண்டும்னு சுவாமி என்ன பண்ணாரு, சாதாரணமா விலங்குகளைப் போல நாம் ஆடை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ இயலாது இப்போ. ஏன்னா இந்த உலகம் அதை அனுசரிக்காது, ஒத்துழைக்காது. ஆகையினால கீழே ஒரு துண்டு, மேல ஒரு துண்டு, இந்த மாதிரி எளிமையாக ஒரு துண்டு மட்டும் போர்த்தி வாழ்ந்தால் போதும். சாதாரணமா பழைய காலத்துல எல்லாம் இந்த விவசாயிகள் எல்லாம் பார்த்திருக்கலாம். ஒண்ணு கோமணத்தை கட்டிட்டோ அல்லது வெறும் இடுப்புல ஒரு துண்டை மட்டும் கட்டிட்டோ காலங்காத்தால 5:30 மணிக்கெல்லாம் உழ தொடங்கிடுவாங்க, அல்லது அவர்களுடைய வேலையை தொடங்கிடுவாங்க. தொடங்கி மதியம் ஒரு 10:30 11 மணிக்குள்ள முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு 5:30 மணிக்கு பக்கம் 4-5 மணி பக்கம்லாம் போய் மேற்கொண்டு தேவையான விஷயங்களை பார்த்துட்டு வந்துடுவாங்க. இந்த உச்சி கால வெயில்ல அனாவசியமா சுத்த மாட்டாங்க.
அவங்க இயற்கைக்கு அனுசரிச்சு உடம்ப எந்த அளவுக்கு வெயில்லையும் மழையிலையும் காத்துலையும் கொண்டு போக வைக்கணுமோ அந்த அளவுக்கு அது கூடவே இசைந்து வாழ்ந்து வந்தனால 90ம் 100ம் 110 வருஷங்கள் அவர்கள் வாழ்ந்து நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து இறுதி காலங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன ஏதோ ஒரு காய்ச்சல் ஒரு 3 நாள் அல்லது 10 நாள் படுத்திருந்தா அவங்க இறந்துடுறாங்க. சுலபமான மரணமா இருந்தது. ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. 18 வயசுக்கு மேல போகும்போதே சர்க்கரை நோய், இந்த சுகர், இந்த மாதிரி மனித உடலுக்கு ஒவ்வாத மிகவும் ஆபத்து விளைவிக்கக்கூடியதும் மிகவும் தொந்தரவு செய்யக்கூடியதுமான நோய்கள் வருகிறது என்றால் காரணம் மனிதன் இயற்கையான அந்த சூழலிலிருந்து விலகி வந்ததுதான். அதனால சுவாமி என்ன பண்ணிட்டாரு, இயற்கையோட இயற்கையா வாழணும், ஆனால் சமுதாயம் ஒத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கணுங்கிறதுனால கீழே ஒரு துண்டு மேல ஒரு துண்டு போதும். அது.